எண்ணப்படுகின்றார், வடிவத்திலே தோற்றப்படுகின்றார்.
என்ன சாப்பாடுக்கா? இந்த லைன் இல்லையா? வாய்ப்பு இல்லை, சாப்பாடு கிடைக்காது.
ஆகவே சிவனுக்கு கூட முதல்வனாக இருக்கின்ற அந்த தன்மை அங்குதான் இருக்கின்றது.
இல்லாட்டி வேணா போய் நின்றுத்தாலும் உங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் சாமி கும்பிட போன லைன் இல்லை, சாப்பாடுக்கு போன லைன்,
தன்னுடைய தாயினுடைய பாரத்தை சுமக்கின்றார். அடியார்கள் ஆயிரம் ஆயிரம் கோடான கோடி அடியார்களுடைய
அன்னதானத்துக்காக போன லைன் தான் இது.
இவ்வளவு நாளும் வாளியில வாங்குறான் வாழை, நீயே வாளியில குடிக்கடாண்ணா.
உங்களை அடுத்த வருடம் வரை எவ்வாறு காப்பாற்ற முடியும்?
ஆ இது உனக்கு என்ன
அடுத்த வருடம் வரையும் உங்களுக்கு எவ்வாறான வாழ்வியலை கொடுக்க முடியும்?
இப்போ இவ்வளவு நேரம் கதைச்சமா இருந்துச்சு.
நேரத்தோடையே நாங்கள் ஜூஸ் வாங்கியிருக்கணும். ஜூஸ் வாங்கி நான் கண்டன் பயிரெண்டு பார்த்தா கோயிலடி ஜூஸ் போயிட்டு இடையில மெது மெது சொல்லுவோம்.
ஜூஸ் போயிட்டு
மெது மெது ஃபஸ்ட் இங்கே மெது மெது எடுத்து வா.
செல்வம் இல்லாது ஏங்கிக் கொண்டிருக்கின்ற வைத்திருக்கின்றோம் என்றால் அவர் பெரும் பாரங்களை எல்லாம் சுமக்கக்கூடியவராக இருக்கின்றார்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் பிடிச்சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேற்றாத்தீவு பிள்ளையார் கோயில் தான் நிற்கும்.
எங்களுடைய கொம்பு சந்தி பெருமான் அகில உலகத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கோடான கோடி மக்களுடைய பாரத்தை எல்லாம் சுமக்கக்கூடியவராக இருக்கின்ற ஒரு வடிவம் பெற்ற கலந்தான் எங்களுடைய தேநகர் தேற்றாத்தீவு கிராமம்.
நம்ம இப்போ வீடியோலாம் எடுத்துட்டோம். இன்டர்வியூ வீடியோ எடுக்க மறந்துட்டோம். ஏன்டா இன்றைக்கு கடைசி நாள், அடிக்கிற வெயிலுக்கு என்ன கதை என்று தெரியல. நீங்கள் வீடியோ அப்படியே பார்த்துட்டு என்னென்ன இருக்கிறதெல்லாம் அப்படியே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ வேறு வேறு இடங்கள் இன்றைக்கு வீடியோ எடுக்க போவோம்.
ஆதலால் தான் எம்பெருமான் உயரத்திலே இருந்து அகில உலகத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சைவ பக்தர்களுடைய பாரத்தை சுமந்து
இன்றைக்கி என்னடா சித்திரை கஞ்சி நம்ம ஊர்லேயும் வீடியோ எடுக்க வேலை இருக்குது. அங்கே போயிட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வாங்க வீடியோ போகலாம்.
சின்ன திருத்தம்
கொண்டிருக்கின்றார்.
ஆ
உண்டு, வீடியோ எடுக்க வரல, காய்ச்சுற வேலை நீ கஞ்சி
ஆகவே பாரம்
என்ன ப்ரோ சித்திரை கஞ்சா
கஞ்சின்னு சொன்னாங்க நான் போறானே.
எங்கேயோ நான் களத்தில் இறங்க வேண்டியதான் கஞ்சிண்டா.
இதை ஹெல்மெட்டை பிடிச்சி, ஹெல்மெட்டை கொஞ்சம் எடுத்து பிடிச்சி, ஹெல்மெட்டை கொஞ்சம் அது ஏன் போலீஸ் மாத்தா கஞ்சாமா?
ஆ ப்ரோ கஞ்சி வேறு லெவலில் இருக்குடா சித்திரை கஞ்சி. இப்போ நம்ம ஊரில் எத்தனை மணிக்கு செய்வாங்க இப்போ காய்ச்சுவாங்க?
நம்ம ஊரில் முதல்ல இந்த மதிய பூரண பூஷானே, பூரண பூசி தான் போய்ப்பாங்க. 1 மணி ஆகும்.
இந்த மாதிரி தான் நீங்கள் ஓசியில் கஞ்சி குடிக்கலாம். அதுக்கப்புறம் நான் குடிக்கல. அது ஒவ்வொரு வருஷம் ஒருக்கா தான் கஞ்சி வரும். பாவம் நடு வெயில பொடியும் கஷ்டப்படுறான்டா. எல்லா கப்பையும் வாங்கிக்கிறா, கொண்டு வா மூட்டை வீட்டை கொண்டு போய் நம்ம ஹெல்ப் பண்ணுவோம்.
வீட்டை கொண்டு போகிறேன்.
ஆகலை ஆகலை இழுத்து இழுத்து நிப்பாட்டியா முழு பேரையும். இல்லைங்க இல்லைங்க, கஞ்ச குடிங்க கஞ்ச குடிங்க, கஞ்ச கிஞ்ச குடிச்சு வாங்க. எப்படிதான் அதே நம்மளோட இதுல நிப்பாட்டி ஆகலை.
இந்த சார் பயிலுக்கு அனாரம் குணிக்கிறார், அவருக்கு கொடுங்கடா.
ஆ
தொங்கல் நிற்கிறாட பார்த்து யாரண்டு நம்மளால்
நேரம் சரியா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 10:02 அடிக்கிற தெய்வ குழந்தை.
நம்மளுக்கு பார்த்தோம்னா கஞ்சி வந்தா
நாங்கள் ஓசியில் எதை தந்தாலும் நிப்பாட்டிடுவோம். கஞ்ச தந்தா கஞ்ச தந்தா ப்ரோ நன்றியா.
கஞ்சி வந்தா விட்டு தான் போகணும். வரோம்.
ஓ கஞ்ச தந்தா விட்டுருவோமா நாங்க? பா அடிக்கிற வெயிலுக்கு பைக் ஓடும் போதாடா காத்து சில்லு சில்லு சில்லுன்னு அடிக்குதா. என்ன இன்றைக்கு உனக்கு பொறுமையா ஓடுறானுங்க, உனக்கு இப்படி ஓடுறாங்க இல்லையே. நம்ம மாத்தியமார நின்றபடியா அப்படி பொறுமையா ஓடுறாங்களாமா.
ம்
பாரு அங்கால பக்கம் போன எப்படி ஓடுறார்கள். எந்த ஆட்கள்ரா நீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்க இருக்கணும் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம Kaluthavelai யில நிற்கும். Kaluthavelai யிலேருந்து இப்போ நம்ம தேத்தாத்தீவுக்கு போக போகிறோம். நாங்கள் இன்றைக்கு நம்ம கோயில்கள் கடைசி. சரி ஓகே, என்ன நடக்குதுன்னு அப்டேட் பண்ணுவோம்.
இன்னொரு சம்பவம் என்னமா, கோயில் முடிய கோயிலுக்கு போறோம் நம்ம.
வீடியோலாம். ஆமாம், நம்ம அப்படிப்பட்ட ஆட்கள் தான். நம்ம எங்கேயும் முடியிற நேரம் தான் நம்ம போகிறோம் பழமையா. ஏன் நம்ம அப்படி இருக்கோம்? எங்க
டியூட்டி போற ஒழுங்கா இல்ல.
யூடியூபர் ஒழுங்கா இல்லை, அதான் இருக்கு என்ன. லாலே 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 லாலே.
என்ன அடிக்கடி ஊரை விட்டு தொலைஞ்சு போறான், அங்க போறான்னு தெரியுது இல்ல.
இதுக்கு தான் அந்த மைக்கை கனெக்ட் பண்ணனே. எங்கால சிக்னல் போட்டு எங்கால பாக்குறாங்க
அண்ணன் எங்களை பக்கம் போ.
எனக்கு தெரியுது இல்ல. இன்றைக்கு சித்திர கஞ்சி எல்லாரும் மறக்காம
இதுதான் நான் காலமே சாப்பிடலடா.
கோயில் குளத்துக்கு போயிட்டு பக்தி முக்தி சாமியை கும்பிட்டு போட்டு சித்திர கஞ்சி
என்னது கஞ்சி குடிக்கிறதுக்கு பத்தி முந்தியமா கும்பிட வந்தேன்,
அப்பதான் நம்புவாங்க நம்ம கஞ்சி குடிக்கல சாமி கும்பிடுவோம்.
சாமி கும்பிட வந்தாண்டு. ஓ
சரியா? அப்பதான் ஊசான நம்மளை நம்பும். பயப்பிள்ளைங்க சாமியை தான் கும்பிட வந்திருக்கானு, கஞ்சி குடிக்க வரலட்டு.
சாமி கும்பிட தான் வந்திருக்கானே, கஞ்சி குடிக்க வரலண்டு.
இங்கேயே கஞ்சி குடிக்கானுங்கடா, அடுத்தது இங்கே வாங்கிட்டு போவான்.
எங்க கோயிலில் கஞ்சி கொடுக்காங்கடா.
அதான் கோயிலே கஞ்சி குடிக்காங்க எல்லா இடம்.
கஞ்சி முக்கியம்.
பங்கு
தானுக்கு ரெண்டு அனுப்பி வைக்க மஞ்சள் இந்த மாதிரி எடுத்து கொடுங்களா.
ஒவ்வொரு டேஸ்ட்டும் ஒவ்வொரு விதமா இருக்கும். பேர் இப்படியே அனுபவிக்கிறோம். பாரு கஞ்சி ஒன்று நம்ம பிள்ளை குட்டிகளை எப்படி கிளம்பிட்டு பாரு. ஸோ பறக்குதுல்றா ரெண்டு. சரி சரி, நம்ம ஃபர்ஸ்ட் thettativu கோயிலுக்கு போயிட்டு வந்து கஞ்சி குடிப்போம்.
கஞ்சி இல்லையோ
வாரம் நேற்று வச்சிருப்பாங்க. எங்கே முடிய போகுது? இங்கே முடியாது, இங்கே முடியவே முடியாது. இதுதான் சொல்ற Kaluthavelai வழிப்பிள்ளையார் கோயில். சரியா? இது வந்து கூடுதலாக பார்த்தீங்கன்னா தூரத்துக்கு போகிறார்கள் வந்து நின்று இறங்கி கும்பிட்டு போவாங்க. தூரத்துக்கு போகிறாங்க பக்கத்தில் Mattakalappu கோயிலை கூட நாங்கள் அப்படி கும்பிட்டு தான் போகிறோம். இதுதான் வழிப்பிள்ளையார் கோயில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு அங்கால என்ன சரி அதை பற்றி கேட்கிறாங்க.
ஆள் இல்லை இடத்துல உனக்கு என்னது போன்
அடிக்கடி பண்ணுற அந்த ஏரியா பற்றி பேரை சொல்லும் போது தம்பி நீ ஏகப்பட்டதில் அந்த பேரை சொல்லிக்கிட்டு இருக்க.
இல்ல.
அதானே
அங்க இருந்து போன் அடிச்சு முறுக்கி ரேஸ் பண்ணி ஓவர்டேக் பண்ணான்.
அது சும்மா அப்படி படம் காட்டுறடா தெரிந்தானே. இப்படிதான்
அங்கால உருட்டுறான்.
இந்த இன்றைக்கு தான் கடைசி. இங்கே பாருங்க, 23ஆம் தேதி கடைசி, 4ஆம் மாதம் 23ஆம் தேதி.
தேற்றாத்தீவு பிள்ளையார் கோவில் கடைசி கடைசி நாங்கள் கடைசியில தான் வருவோம். உண்மையாகவே இந்த வீடியோ எடுக்கணும் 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 பல முறை ட்ரை பண்ணியாச்சு. ஆனால் ஒரு முறை கூட நமக்கு சரியான தருணம் அமையாத காரணத்தால்
கிராங்குளத்துக்கு வீடியோ எடுக்க போண்டு என்ன காப்பு அதுக்கும் போகல,
போகல. இங்கே வரைக்கும் எல்லாம் பூட்டி, எல்லாம் க்ளோஸ், எல்லாம் க்ளோஸ்.
எல்லாம் போட்டு
அப்போ தான் நாங்கள் வருவோம். சனமெல்லாம் போனால் பிறகு கோயிலுக்கு வீடியோ எடுக்க வந்துருக்கோம் பார்த்தீங்களா? ஆனால் சனம் உள்ளுக்கு கோயிலுக்குள்ளே நிற்கும்னு நினைக்கிறேன். என்னடா சரி வாங்க, வந்தது வந்துட்டோம். உள்ளே வளைச்சி களைச்சி எல்லாத்தையும் காட்டி போட்டு கிளம்புவோம். கடையில் அந்த ப்ரோ இது வாங்கிட்டான்டா,
கடையை வாங்கி தரேன். அதுக்கு என்ன
நல்லா உருட்டுவேன் எனக்கு தெரியும். இங்கே
அவர்களுக்கு
அன்னதானம் அன்னதானம்
அண்ணா கொடுக்காங்க.
புரிவதாக செல்வம் இல்லாது ஏங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்ணடியார்கள் ஆயிரக்கணக்கான அடியார்கள் அவர்கள் எவ்வாறான செல்வங்களை எல்லாம் தங்களுக்கு வேண்டுமென்று எம்பெருமானிடத்தில் விட்டிருக்கின்றார்களோ அவற்றையெல்லாம் வழங்குகின்ற ஒரு புனிதமான நீராக
கொடுக்காங்களாண்டா. பையன் சாப்பிடுங்களா? ஆ
ஹெல்மெட்டையா
அங்கு எவ்வாறானவற்றையெல்லாம் அவர்கள் வேண்டி துதித்தார்களோ, எவ்வாறானவற்றையெல்லாம் வேண்டி அவர்கள் வணக்கம் செய்தார்களோ, எவ்வாறானவற்றையெல்லாம் பெற முடியாது தவித்த மனத்தோடு அங்கு வந்தார்களோ, எவ்வாறான நோய் பிடிகளோடு அங்கே சென்றார்களோ,
பா தீர்த்த மாடை போன பிறகு தானே வந்துக்குவாங்க. எங்க தீர்த்த மாடை வைக்காங்க?
பாட்டாவரத்தில் இந்த சைடா
எதால பிறகு ப்ரோ எவ்வளோ தானே தீர்த்த மாடை வைக்காங்க?
எவ்வாறான கஷ்டங்களிலே அங்கு விடுபட முடியாதவர்களாக அங்கு சென்றார்களோ,
எதால அந்த ரோட்டா? இதான்டா தேரு, பார்த்துக்கோ. இதெல்லாம் எடுக்கிறல, நீ கவர் பண்ணுறல இதெல்லாம். கேமராமேன் நீங்கள் ஆள் சரியில்லை, வாங்க. எப்படி எடுக்க வேண்டிய வீடியோ இப்போ வந்து எடுக்க நம்ம. இந்த சரணம் வா.
என்ன நீங்கள் எப்போ எடுக்க வேண்டிய வீடியோ?
கேமராமேன் சரியில்லை தான் பிரச்சனை.
யூடியூபர் சரியில்லை.
கேமராமேன் சரியில்லை. எத்தனை இடத்துல உங்களுக்கு புக்கிங், உங்களை எத்தனை இடத்துல கூப்பிட்டுருக்காங்க தெரியுமா வீடியோ எடுக்க உங்களே?
என்னத்துக்கு
இங்கே என்னடா வீடியோ எடுக்க சுற்றி தெரியுங்க, ஊர் ஊர் சுற்றி இருக்கீங்க.
நான் சொல்ல வேண்டிய கதை எடுத்து வந்த வீடியோ போட சொன்னா இங்கே வருது இல்லை போகிறோம். என்னத்துக்கு வீடியோ போட வேண்டிய கேக்கா?
அப்படி சொல்ல மாட்டேன் நான் கடைசி மட்டும். இன்கம் பார்த்து செய்கிற இல்லையா வீடியோ? அங்கே போய் எடுப்போம் ப்ரோ, கட் பண்ணிட்டு.
இல்லை புள்ள எடுப்போம் மாட்டாரு.
ஆ நீ ஃபுல்லாக எடுத்து வா. மட்டும் யாரு கேட்குறா? டேய் நம்ம நினைப்பாடு என்ன தெரியுமா, இதுக்குண்டே கிளம்புறானுங்களா இல்லை கிளம்பின பறவை இவனுக்குண்டு அமையுதா?
எம்மை மட்டும் சொல்லணும் சரியா?
பொடி மல்லி பொடி மல்லிடா. பைக்கில் இருந்துருக்கலாம் போலனே.
சமாளிக்கலாம் தான். என்னடா இது?
சனத்தை காண இந்த சனம் முழுது இருக்கலாம் தங்கடா சனம் பாரு.
அக்கா கஞ்சி கொடுக்காங்களா?
நான் உனக்கு தான்டா கண்டன் முழுக்க உனக்கு நான் வச்சுக்கோ.
கொஞ்சம் ஹெல்மெட் கொஞ்சம் தள்ளி எடு. இந்த அந்த ஹெல்மெட் கையில் ஓடி.
லென்ஸ் ஒரு கட் பண்ணி தொலைஞ்சு போட பார்ப்போம். மெது மெது சும்மா ஃபஸ்ட் இங்கே இருந்து மெது மெது எடுத்து வா.
இல்ல அம்மா.
இப்போ அப்படி நடந்த இது இப்படியா இந்த டீமில் கவர் பண்ணு. இப்போ இங்கேருந்து கவர் பண்ண போகிற ரவுண்ட் மேலே கொஞ்சம் லைட்டாக வைத்து. ஆ அப்படி எடு. நான் அடிக்கிற வெயிலுக்கு வா ரவுண்ட் போடும்.
நைட்டு வந்திருந்தா அதுலேயும் கொஞ்சம் எடுத்து இதுலேயும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
ம் சரி ரீதம் வேறு அதை போடுவோம். நாம நமக்கு அமையல அமைப்பு. இதை முடிய ஜூஸ் வேறு குடிக்க போன ஒருத்தர்
இடத்துல
சோப்பு மஞ்சள் வச்சுருந்தாங்க பார்த்தியா, ரோஸ் கலர் ரெண்டு
அப்போ நீ வீதி எடுக்க வரல, ஜூஸ் குடிக்க தான் வந்த.
கலர் கலராக ஜூஸ் குடிக்கணும் ஃபஸ்ட்டு. யாரோ நீந்திட்டுறாங்கப்பா. நம்மள கொஞ்சம் நேரம் ஏக ஆளுகளை தண்ணிகளை தெளிச்சு விட்டு ஃபோனை பார்க்கணும் ஃபஸ்ட்டு. எங்கே மேலே இங்கே இருக்கு. ஆ இன்னொரு விளக்கம் என்னடா, அங்கிருந்து எடுத்து அதான் கீழே கிளியரா இருக்கு.
அங்கே சூரியன் அடிக்கும்.
சூரியன் அடிக்கும்.
பேசாம இடத்துல நிற்போமா?
ஆ
பேசாம இடத்துல நிற்போமா? அங்கே நான் சூரியன் மாறும்.
இது கிளியரா இருக்கா?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
வா, நம்ம சக்தி டிவிக்காரனுக்கு டப்பு கொடுப்போம்.
எங்கே நீங்கள்?
அவனுக்கு எதிர்பார்த்து நம்ம வீடியோ போடுறோம். அவனுக்கு உண்டுக்கு அங்கே போட்ட மாதிரி, டேய் அங்கே போட்ட மாதிரி போடுறோம்.
அவன் தான் இடப்பட்ட வீடியோலாம் தூக்கி தூக்கி போடுறான். அந்த வீடியோலாம்
சின்ன கிளையில் என்ன செய்யறான்?
பாஞ்சு விளையாடுறான். எப்போயும் சூரிய கிளவி போட்டானு.
ஐயோ, யாரா நீங்கெல்லாம் எங்கத்துல வாரீங்க? நம்மள தெரியும்.
நம்மள தெரியுமா அவனுக்கு?
ம்,
எப்படி சொல்கிறான்?
அங்காலையும் எடுக்கட்டான்டா, அப்படி வீட்டை எடுத்து வாடா, கிட்ட போடா. அண்ணனை சூம்பல போட்டு காட்டு, அவர் கஷ்டம் எடுக்குங்க. எடுத்து முடியும் ப்ரோ. இங்கேருந்து சூம் பண்ணி இங்கே அப்படி கொண்டு வாங்க ஒருத்தர் முன்னுக்கு. எல்லாரும் நம்ம சேனலில் பார்க்குற மெம்பர்ஸ் தான்டா.
அவர் என்ன இடண்டக்குள்ளே பிடிச்சிட்டேன்.
ம், திரும்பி இப்போ அதை தூக்கிட்டு போய் ஒரு உலகமாக தானே போவோம்.
இல்லை, ஒரு தீர்த்தவாடி ஒவ்வொண்டா களையும்.
அப்போ என்ன செய்வாங்க ப்ரோ?
சின்னது இதுக்கு பின்னால் போகும், சின்னது மாறி போகும்.
ஆ அப்படியா? வா, இப்படி கிட்ட ஒருத்த போயிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நேரம் சரியாக இப்போ நேரம் எத்தனைடா ப்ரோ? இப்போ
ஃபோன் ரெண்டு நீ வச்சிருந்தா
10:17 நேரம். நடு வெயிலில் இருப்பேன் இப்போ நிற்க. இப்போ இன்னும் ஆரம்பிக்கலைன்னு அங்கே செய்கிறத எடுப்போம்பா.
அங்கே போனா வாட்டா கழுப்பி விடுவோம்.
ஆ பாப்பா யார் ஆக்கள் கொஞ்சம் முகத்தையும் காட்டி போங்களேன் அப்படியே. ஒடியா எப்போ ப்ரோ? எங்கே நம்மளோட பாட்டா நான் பறந்துருக்கணும் கொஞ்சம் நேரம்.
இந்த படத்துல அங்கே நம்ம பாத்தியா, நான் கண்ணாடியில் அடுத்து வச்சு ரெடியாக தான் வந்துருக்கு.
வெயில் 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 பா வெயில் வெயிலுக்கு தெரியும் நம்ம இப்போ அலர்ட்.
அங்கே நின்று அது அவரது வார லைனை கொஞ்சம் அப்படியே கவர் பண்ணணும் அப்படியே.
அங்கே வீதி எங்கடா கூட
எங்கே
காரது இந்த கோயில் சிவன் கோயில்
அது தனியாக போகிற வீடியோடா அது. ஆமாம், சின்ன சின்ன வீலாட்ட அடிக்குது. சோபா என்ன கையிலா என்னடா நேற்று ஜூஸ் வாங்கி குடிச்சுக்கலாமோ? அப்பே மஞ்சள் ரோஸும் கிடந்துடா, நீ மிஞ்சாயிடா அடுத்த.
ஜூஸ் நேரத்தை
அதெல்லாம் தம்பி நடு வெயில இந்த வீடியோ எடுத்துக்கண்டா, ஒரு ஜூஸை தாங்கடா. அண்ணே தம்பி நீங்கள் என்னம்மா பூஜை கொஞ்சம் தாங்க.
பெஸ்ட்டுக்கு எனக்கு வேணுல தாங்கடா நிற்கிறதுக்கு.
என்னண்டு
அப்படி இல்லை, பெஸ்ட்டுக்கு ரெண்டுல தாங்கடா நிற்கிறதுக்கு.
கடே வாலி காட்டு வாலியோட தெரியுது. இந்த ஜூஸ் தேவையில்ல ப்ரோ, வாப்போம். இது நம்ம அப்போதே வாங்கியிருக்கணுமோ?
இப்படி நடைய கட்டு நேராவே இல்லை முன்
நீ சண்டை பிடிச்சி வாங்கிட்டு வருவ போல, போயிட்டு வாங்கிட்டு வா போயிட்டு. எதுக்கால போய் விடுங்க, ஜூஸுக்கு தானே வராது அளவு.
அதால போடா. ஜூஸ் ஜூஸ் அந்த சாகாம டேய் போனா இது புரியா?
டேய் நான் போலடா, ஜூஸு கிட்ட என்ன இழுத்துட்டு போகுதுடா. இங்கே வர
உடனே இழுத்து போகுதுண்ணே. இந்த பக்கம் திரும்பி போனால் அப்படியே போகலாம். வாங்க இந்த ஊரில் வாங்க.
அப்படி போலாமா? ஏற்றி குடிச்சா. டேய் ஜூஸு சொக்குல தானே கொடுப்பா, அவனை அண்டா குட்டால அடுத்து போயிடுச்சு வாலியெல்லாம் ரெடி பண்ணி. வேணாண்டா, அதுவும் சரிதான். சோடா போத்தல வாங்கி குடிப்போம் வா நம்மளும். மக்கா ஃப்ரெண்ட்ஸ், டேய் நம்மள ஆடுறப்ப
இல்லை அதை நான்
நேரத்தோடையே நாங்கள் ஜூஸ் வாங்கியிருக்கணும். ஜூஸ் வாங்கி நான் கண்டன் பயிரெண்டு பார்த்தா கோயில் அடி ஜூஸ் போயிட்டு இடையில அந்த என்ன ரப்பர் சொக்கில் ரப்பர் பெரிய பெரிய சொக்கில் போய் வாங்கிட்டு அட பாவிலா.
ஜூஸ் போயிட்டு
என்ன சில்வர் வாலியா?
டேய் அதை சொல்ல சில்வர் பாயிடா
என்னடா சொல்ற?
ஓண்டா
அடிக்கிற வயலு சில்வர் வாலி இல்லை இப்போ. நிறைய இந்த பெரிய பெரிய முட்டியில் எடுத்து வந்து தப்பு இல்லை இப்போ. சரிவா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த அப்டேட் என்னண்டா, எங்கே இருக்கு நமக்கு இப்போ ரெண்டு வேலை இருக்குது.
என்ன
ஒன்று நம்மளோட ஊரில் சித்திரகஞ்சி வீடு எடுக்க போகணும், காய்ச்ச போகிறோம், குடிக்க போகிறோம், எல்லாம் செய்ய போகிறோம்.
இல்லை காய்ச்ச போகிறோம். ம்
அதுக்கு முதல்ல நமக்கு அடுத்த வேலை இருக்குது, கல்முனை போகிற வேலை உண்டு, வீல் செட்டு வாங்கணும், இப்படி நிறைய வேலைகள் இருக்குது.
ம் ம்
என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரில. இல்லாட்டி இவனை கொண்டு போய் விட்டு போட்டு நான் எஸ் ஆகணும்.
எங்க
கஞ்சி காய்ச்சுற இடத்துல கஞ்சை காய்ச்சி காய்ச்சி அண்ணனுக்கு அப்படி இருந்த ஒரு மெதுவான பருவத்தில் போய் வாரேன் எல்லாத்துக்கும்.
வாய்ப்பில்லை ராஜா, அதுக்கு அந்த அளவுக்கு சீன் இல்லை.
சரியா? அப்படி ஆ நீ போ ரோட்டில் சந்தோஷம் தானே உங்களுக்கு?
இதெல்லாம் போவோம். அதெல்லாம் வந்துட்டோமே.
இப்போ
என்னத்துக்கு கஞ்சி வாங்க வந்ததுக்கா? சரி ஜூஸ் வாங்க வந்ததுக்கா?
ஜூஸ் கிடைக்காம போகிறதுக்கு
ஓ
இல்லைவா? ஏய் மக்களை காட்டு. பா சரியான வெயில் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஏகப்பட்ட வெயில் அடிக்குது. கத்தாட்டு வாயிலெல்லாம் இப்போ மழை பெய்யுது. பாப்பா வெள்ளம் நீந்தலாம் ஸ்விம்மிங் பூல்.
துபாயில் வரல.
இங்கே அடிக்கிற வெயிலுக்கு பேசாம துபாய்க்கே போயிடலாமா? ஒரு நீச்சலை போட்டுடலாமா? நான் வரையில பார்த்தேன் எங்க சரத்தக்கான கோயிலில் மூடிட்டு போயிட்டு பார்த்தா ஜூஸ் குடிக்க போயிருக்கேன் எல்லாம்.
அப்போ சாங்க தீர்த்தான் ஆட போகல, ஜூஸ் குடிக்க தான் போனேன்.
அங்கே ஒருத்தன் வாரான் பஸ்காரன், நம்மளை நம்பி நடக்க இயலாது.
அவன் நின்று வர சொல்கிறான் அவனை. எங்கே அப்புறம் அவன்
எங்கே தாண்டா போறீங்க?
இங்கே அவனே பின்னுக்கு அமைதியாக வரான், பின்னுக்கு ஒருத்தன் இழுத்து வரான்.
இங்கே என்னடா டேய், இங்க என்ன சனம்?
ஆ சோறான் அன்னதானமா
அட சன்னதானடா, நம்ம சனத்தை பாத்தியாடா?
லைனப் பார்த்தேடா.
லைன் எடு பங்கு. ஓ ஓ ஓ வா.
எல்லாம் தேவரெல்லாம்
வா, நடுவில் போய் இந்த கோயில எடுத்து அடிவோம்.
தாங்க முடியாவிட்டாலும் அந்த சுமையை குறைப்பதற்காக தன்னுடைய தந்தையாராகிய தன்னுடைய தாயாகிய சிவபுராணத்திலும் உமையிடத்திலும் சென்று வேண்டுமதற்கெல்லாம் பெற்றியங்களுக்கு பாரத்தை குறைக்கின்ற பெரும் வடிவமாக கொம்பு சந்தி பெருமானுடைய அனுக்கிரகம் அவருடைய வடிவமங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது புராணத்திலே. அதுதான் சொல்வார்கள், பிள்ளையார் என்கின்ற அவதாரம் பாரத்தை சுமப்பவர். பிள்ளையார் என்கின்ற அவதாரத்தினுடைய பெரும் தத்துவம் பாரத்தை சுமப்பவர், பாரத்தை சுமந்து கொண்டே
எனக்கு இப்போ சேட்டு பின்னால் ஈரமாயிரும்.
எனக்கு தான்டா
இருப்பவர், அவர் குறைப்பவர் அல்ல.
சரி பழச்சி ரவுண்ட் அடி
ஆகவே எவ்வாறான பாரத்தை சுமக்க முடியுமோ அவ்வாறான பாரத்தை சுமந்தவராக எங்களுக்கெல்லாம் அருளை தருகின்ற ஒரு வடிவம்
போகிறான்.
தம்பி, சிரிப்பு தான் அழகு உனக்கு.
பிள்ளையாருடைய வடிவம். ஆதலால் தான் உலகத்திலே உயர்ந்தவராக பிள்ளையார் எண்ணப்படுகின்றார்,
ஒரு லைனில் இடைக்கில் போடுவோமா?
என்ன சாப்பாடுக்கா?
ஓ
வடிவத்திலே
இந்த லைன் இல்லையா?
ஓ
போற்றப்படுகின்றார்.
வாய்ப்பு இல்லை, சாப்பாடு கிடைக்காது.
ஆகவே சிவனுக்கு கூட முதல்வனாக இருக்கின்ற அந்த தன்மை அங்குதான் இருக்கின்றது.
இல்லாட்டி வேணா போய் நின்றுத்தாலும் உங்களுக்கு
ஆகவே தந்தையினுடைய பாரத்தை சுமக்கின்றார், தன்னுடைய தாயினுடைய பாரத்தை சுமக்கின்றார்.
ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் சாமி கும்பிட போன லைன் இல்லை, சாப்பாடுக்கு போன லைன்,
அடியார்கள் ஆயிரம் ஆயிரம் கோடான கோடி அடியார்களுடைய பாரத்தை சுமக்கின்றார்.
அன்னதானத்துக்காக போன லைன் அது.
ஆகவே அவ்வாறான பாரத்தை சுமப்பவர் தான் பாரத்தை அறிந்தவர். அடியார்களே, மெய்யன்பர்களே, பாரத்தை சுமந்தவர் தான் பாரத்தை அறிந்தவர். அதுதான் பிள்ளையாருடைய வடிவம். நீங்கள் எவ்வாறான பாரத்தை அவருக்கு சுமக்க கொடுக்கின்றீர்களோ, எவ்வாறான பாரத்தை நீங்கள் அவருக்கு சுமப்பதற்காக எடுத்திருக்கின்றீர்களோ, தீர்மானித்திருக்கின்றீர்களோ, அவற்றையெல்லாம் உங்களுக்கு தானாக ஏற்றி
இவ்வளவு நாளும் வாளியில் வாங்குறான் வாழை, நீயே வாளியில குடிக்கிறானா?
உங்களை அடுத்த வருடம் வரை எவ்வாறு காப்பாற்ற முடியும்?
ஆ இது உனக்கு என்ன
அடுத்த வருடம் வரையும் உங்களுக்கு எவ்வாறான வாழ்வியை கொடுக்க முடியும்?
இப்போ இவ்வளோ நேரம் என்ன கதச்சமா இருந்துச்சு?
அடுத்த வருடம் எவ்வாறு வரையும் உங்களுடைய
என்ன ஜி
இப்போ என்ன
பாரத்தை குறைக்க
நல்லா
கதச்சமா இருந்துச்சு?
முடியும் என்பவற்றையெல்லாம்
வேணாம் தானே இது?
இதுக்கு மேலே கதச்சமா இருந்துச்சு?
அருளையெல்லாம் தந்திருக்கின்றார்.
நான் அப்படிதான் கதைப்பேன்.
ஆகவே அவ்வாறான ஒரு அற்புத சக்தியாக உங்களுடைய
கூல தண்ணி வருது.
எங்களுக்கு கஞ்சி தந்த ஜூஸ் தந்த புண்ணியம் நம்மா.
நீங்கள் எல்லாம் உயர்வான வாழ்வை பெற வேண்டும்.
ம்
நீங்கள் சிறப்பு பெருமை இதைத்தான் கிருபானந்த வாரியார் அழகாக கூறுவார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்ம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம், பாய்.
கிருபானந்த வாரியார் அழகாக கூறுவார்.